வணக்கம் நண்பர்களே. ஒரு காலத்தில் ஈஜிப்டில் ஒரு மிகப்பெரிய துறைமுகமாக இருந்த ஒரு இடத்த பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இது வந்து நீருக்கடியில் இருந்திருக்கு. இயர் ஆஃப் டூ தௌசண்டில் தான் வந்து ஆராய்ச்சியாளர்கள் இதை வந்து கடலுக்குள்ள நீருக்கடியில் இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. The Lost City of Thonis Heracleion. இன்னைக்கு நாம் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். The Lost City of Thonis Heracleion இது வந்து பார்த்தீங்கன்னா கிமு பன்னெண்டாம் நூற்றாண்டுக்கும் முன்னாடி உள்ளது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வர்த்தகம் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா எகிப்தியர்களும் கிரேக்கர்களும். இதனுடைய பெயர் பொருள் வந்து தோனிஸ் ஹெராக்ளியன் அப்படிங்கிறது ரெண்டுமே ஒரே மீனிங் தான். தோனிஸ் அப்படிங்கிறது ஒரு எகிப்திய வார்த்தை, ஹெராக்ளியன் அப்படிங்கிறது ஒரு கிரேக்க வார்த்தை. இந்த நகரத்தினுடைய லொக்கேஷன் வந்து மெடிட்டரேனியன் சீல நார்த் ஈஸ்ட் ஆஃப் அலெக்சாண்ட்ரியா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாண்டி தான் இந்த இடம் இருக்குது. இந்த நகரம் வந்து கடற்கடியில் வந்து பார்த்தீங்கன்னா அபுகிர் விரிகுடாவில் அமைந்துள்ளது. இப்பயும் அங்கே தான் வந்து இந்த நகரத்தினுடைய பல சிற்பங்களாக இருக்கட்டும், பல விலை மதிப்பற்ற பொக்கிஷங்கள் எல்லாம் அங்கேருந்து தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரையிலேருந்து மூணு கிலோமீட்டர் கடலுக்குள்ளே இருக்குது. கிட்டத்தட்ட முப்பது அடி ஆழத்தில் இந்த நகரம் வந்து இருக்குது. அந்த டைம் வந்து அதுதான் வந்து கடற்கரையாக இருந்தது தான். மூணு கிலோமீட்டர் வந்து மொத்தமாக அழிஞ்சு அந்த நகரம் ஃபுல்லாமே தண்ணிக்குள்ளே போயிருச்சு. எப்படி ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்து அவ்வளோ தெளிவாக வருஷம் அதுக்கப்புறம் எல்லா இன்சிடென்ட்டையும் எப்படி தெளிவாக சொல்கிறாங்கன்னா, அங்கே வந்து எடுக்கப்பட்ட எல்லா கல்வெட்டுகளையும் அந்தந்த காலத்துக்குள்ள எல்லா விஷயங்களும் தெளிவாக பொறிக்கப்பட்டுள்ளது. அதனால தான் வந்து ஆராய்ச்சியாளர்கள் அங்கே இருக்கிற எல்லா கல்வெட்டையும் எடுத்து அதில் உள்ள வார்த்தைகள் எல்லாம் கண்டுபிடிச்சி அதை வந்து ரொம்ப தெளிவாக இந்தந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இருந்திருக்கு எல்லாம் பார்த்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. இந்த நகரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே தடவையில் எல்லாமே அழிஞ்சிடலை. ஆக்சுவலாக கிமு ரெண்டாம் நூற்றாண்டில் வந்து இந்த நகரத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ராங்கான பூகம்பம் வந்து பாதி நிலங்கள் தண்ணிக்குள்ளே போயிருக்கு. அப்போது அங்கே இருந்த மக்கள் எல்லாமே பாதி பேர் வந்து ரோமுக்கும், அப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து யூரோப்பில் இருக்கிற நிறைய கண்ட்ரிக்கும் குடிபெயர்ந்து மாறி போயிட்டாங்க. மீதி இருந்த இடத்துல திரும்பவும் அதே மாதிரி வர்த்தகங்கள் எல்லாம் சிறப்பான முறையில் தான் நடந்துட்டு இருந்திருக்கு. ஆனால் அப்படியே இந்த இன்சிடென்ட் நடந்தது வந்து இரண்டாம் நூற்றாண்டு, அப்படியே பன்னெண்டாம் நூற்றாண்டில் வந்து மொத்தமாக வந்து சுனாமி வந்து மொத்தமும் அழிஞ்சுதான் வந்து ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து தண்ணிக்குள்ளே தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆஃப் டூ தௌசண்டில் தான் வந்து இதை வந்து ஒரு குழு வந்து இதை கண்டுபிடிச்சி இப்போ வரைக்கும் அதை எடுத்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இதை வந்து மியூசியம் வச்சு, மியூசியமில் இதுக்குன்னு ஒரு தனி மியூசியம் வச்சு அதில் இருக்கிற சிலைகள், அதில் உள்ள ஏகப்பட்ட கோல்டு, அந்த மாதிரி ரொம்ப ஒரு விலை உயர்ந்த பொக்கிஷங்கள் எல்லாமே இப்போ மியூசியமில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு பாதுகாத்துட்டு இருக்காங்க. இத்தனை வருஷத்தில் இது வரைக்கும் முப்பது பர்சன்ட் கூட அவங்க எடுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிறையா பொருட்கள் இருக்குது. அதனால் வந்து இத்தனை வருஷத்துலேயே வந்து முப்பது பர்சன்ட் கூட எடுக்கலை, இருபது பர்சன்ட் தான் அவங்க ரீச் பண்ணியிருக்காங்க அந்த நகரத்தை. அந்த காலகட்டங்களில் கிரீஸ்லேருந்து எந்த ஒரு பொருள் வந்தாலும் இந்த துறைமுகத்தை தாண்டி தான் ஈஜிப்டுக்குள்ளே போக முடியும், அப்படி தான் இருந்திருக்கு. ஸோ அதனால தான் இதை வந்து கிரேக்கர்களும் எகிப்தியர்களும் சேர்ந்து இதை வந்து முழுமையாக அந்த நகரத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. பேரும் வந்து ரெண்டு மொழியில் வர காரணம் அதுதான். இந்த இதை ஆராய்ச்சி பண்ணும்போது என்னென்னா, பெரிய பெரிய பாலங்கள் இருந்ததாகவும், பெரிய பெரிய வசதியான பெரிய பெரிய வீடுகளும், அதுக்கப்புறம் நிறையா கோயில்களும் பெரிய பெரிய கோபுரங்களும் இங்கே இருந்ததாக வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் சிலைகளே வந்து பார்த்திங்கன்னா கணக்கே இல்லை பண்ண முடியாத அளவு அவ்வளோ நிறையா சிலைகளும் இப்போ வந்து இதுலேருந்து நிறையா எடுத்திருக்காங்க. அந்த டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஜிப்டில் வந்து சர்வதேச வர்த்தகம் மற்றும் வந்து வரி வசூலிப்பதற்கான நாட்டின் முக்கிய துறைமுகமாகவும் இது இருந்துள்ளது. அப்புறம் வந்து கடல் கடியில் வந்து இப்போ ஆராய்ச்சியாளர்கள் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இந்த சிட்டியோட சென்டர் ஏரியாவில் வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலாம் நூற்றாண்டு ஆறாம் நூற்றாண்டுலாம் வந்து அமுன் அப்படிங்கிற ஒரு கடவுளை தான் வந்து இவங்க எல்லாருமே வழிபட்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக அந்த தோனிஸ் அதுக்கப்புறம் அந்த ஹெராக்ளின் அப்படிங்கிற ரெண்டு நேமும் அந்த அமுன்ங்கிற பேரை தான் வந்து குறிக்குது. ஹெராக்ளின் அப்படின்னா ஹெர்குலஸ், அதை தான் ஹெராக்ளின் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமுன் அப்படிங்கிற கடவுளுக்கு அவங்க வந்து சிட்டியோட சென்டரில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய கோயில் கட்டியிருந்ததாகவும் அந்த கோயில் இப்பயும் தண்ணிக்கடியில் இருக்கிறதாகவும் வந்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. கிமு நாலாம் நூற்றாண்டில் வந்து பேரோ நெக்டானிபோ ஒன்று அப்படிங்கிற அரசர் வந்து இந்த கோயிலில் இன்னும் நிறைய எக்ஸ்ட்ராவாக நிறைய விஷயங்கள்லாம் ஆட் பண்ணியிருக்காரு. இந்த கோயிலை இன்னும் பெருசாக கட்டியிருக்காரு. அதே மாதிரி இந்த கோயில் வந்து தோனிஸ் ஹெராக்ளின் அப்படிங்கிற ஒரு கடவுளுக்காக கட்டப்பட்டு இது வந்து அர்ப்பணிக்கப்பட்டது வந்து ஒசீரிஸ் அப்படிங்கிற இன்னொரு கடவுளுக்காக இது வந்து அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒசீரிஸ் அப்படிங்கிற இந்த கடவுளுடைய பெயர் வந்து ஈஜிப்ட்லேயே இது வந்து ஒரு முக்கியமான கடவுளாக அந்த காலத்தில் வந்து இதை வந்து வர்ஷிப் பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் வந்து ஒரு மிகப்பெரிய புண்ணிய ஸ்தலமாக இருந்ததாகவும் இது நிறையா பேர் இங்கே வந்து யாத்திரையாக வந்து இங்கே வந்து உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா இங்கே தான் வந்து யாத்திரையாக வந்து அந்த காலத்தில் சரணாலயங்களில் பெரிய பெரிய கூட்டமாக தங்கி இங்கே வந்து வழிபட்டு வந்ததாகவும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் இந்த கோயிலினுடைய திருவிழா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த ஈஜிப்டினுடைய கடவுள் ஒசீரிஸ் அப்படிங்கிற கடவுளுக்கு வந்து இவங்க வந்து எப்போ திருவிழா வந்து கொண்டாடி இருக்காங்கன்னா மந்த் ஆஃப் கோயாக்கில் வந்து கொண்டாடி இருக்காங்க. மந்த் ஆஃப் கோயாக் அப்படின்னா டிசம்பர் மிட்லேருந்து ஜான்வரி மிட் வரைக்கும் மந்த் ஆஃப் கோயாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடைப்பட்ட காலங்களில் தான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து இவங்க வந்து திருவிழா வந்து வெகு விமர்சையாக கொண்டாடிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா கண் கவர் மிக்க மத விழாக்களும் அதுக்கப்புறம் கோவில்கள் மற்றும் நினைவு சின்ன சிற்பங்களும் ரொம்ப அளவுக்கு அதிகமாக நிறையாவே இவங்க வச்சுருந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அலெக்சாண்ட்ரியா அப்படிங்கிற அந்த நாடு வந்து அலெக்சாண்டர் the great அரசரால் தான் வந்து இது வந்து நிறுவப்பட்டது. இந்த கிமு ரெண்டாம் நூற்றாண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெராக்ளின் வந்து நிறையா இயற்கை சீற்றத்தினால பாதிக்கப்பட்டாலும் அதே ரெண்டாம் நூற்றாண்டில் தான் இது வந்து ஈஜிப்டினுடைய முதன்மை வர்த்தக இடமாக இது வந்து அறிவிக்கப்பட்டும் உள்ளது. இந்த ஆராய்ச்சி வந்து பிராங்க் கோடியோ அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியாளருடைய தலைமையில் தான் இப்போ இந்த ஆராய்ச்சி நடந்துட்டுருக்கு. இவங்க வந்து Europe Institute of under water archaeology குரூப்பில் உள்ளவங்க. இவங்க வந்து யூரோப் ஆராய்ச்சியாளர்களில் உள்ள ஒரு குரூப். இவங்க தான் வந்து டூ தௌசண்ட்லேயும் இதை வந்து வேர்ல்டு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணது. இப்போ வரைக்கும் இதை ஒரு மியூசியம் மெயின்டைன் பண்ணி இதை பற்றி நிறையா புக்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணி இதை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டுருக்காங்க. இங்கேருந்து எடுக்கப்பட்ட எல்லா பொக்கிஷங்களும் ஈஜிப்டில் இருக்கிற கைரோ அப்படிங்கிற இடத்துல கிராண்ட் இஜிப்டியன் மியூசியம் அப்படின்னு ஒரு பெரிய மியூசியம் இருக்குது. அங்கே தான் இதனுடைய எல்லா பொக்கிஷங்களும் வைக்கப்பட்டுள்ளது. சிலைகளாக இருக்கட்டும், கல்வெட்டுகளாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் இப்போது ரீசெண்டாக இதுக்கு நிறையா புக்ஸ் எல்லாம் வேறு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே அங்கே தான் இருக்குது. இது வரைக்கும் இந்த பதிவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன்.